ஓபிஎஸ் ஊர்லயே இல்ல. இருந்தாலும் மகனை எப்படியாவது வெற்றி பெற வைக்க அவருடைய மனைவியே தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வர்றாராம். துணை முதல்வர் ஓபிஎஸ்க்கு theni தொகுதியில வெற்றி பெறதுங்கிறது கௌரவ பிரச்சனையாவே இருக்குது. கட்சி வேட்பாளர் தோற்பது வேற, ஆனா பெத்த மகனை தோக்குறது வேற. அதனால இருக்கிற மற்ற தொகுதிகள் வேட்பாளர்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் தேனிக்குள்ளேயே ரவுண்டு கட்டிட்டு வந்தாரு ஓபிஎஸ். இதுக்கு முக்கிய காரணம் பலமான வேட்பாளர்களை ஓபிஎஸ் மகன் raveendranath இந்த தடவை எதிர்கொள்றது. அமமுக வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வன், காங்கிரஸ் சார்பா EVKS Elangovan எதிர்த்தரப்புல போட்டியிடுறாரு. இது தவிர சாதிய ஓட்டுகளும் மற்றொரு காரணமா இருக்குது. தங்க தமிழ்ச்செல்வன் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்னா ஓபிஎஸ் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பகுதியில கள்ளர் ஓட்டுகள் தான் அதிகங்கிறதுனால வேறு எந்த தொகுதிக்கும் போகாம ஓபிஎஸ் பிரச்சாரத்தை தொடங்கினாரு. அப்போ குடும்பமே அவர் கூட போய் ரவீந்திரநாத்காக ஓட்டு கேட்டுச்சு. மனைவி ஒரு பக்கம், மருமகள் ஒரு பக்கம்னு தேனிய ஒரு இடம் பாக்கி இல்லாம வாக்கு சேகரிக்க தொடங்கினாங்க. இப்போ கடந்த சில நாட்களாகத்தான் ஓபிஎஸ் மற்ற தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. இருந்தாலும் ஓபிஎஸோட மனைவி விஜயலட்சுமி மருமகள் கூட வீதி வீதியா போய் விடாம வாக்கு சேகரிச்சுட்டு வராராம். நேத்தும் கூட கம்பத்தோட முக்கிய வீதிகள்ல இவர் வாக்கு சேகரிச்சிருக்காரு. ஆக மும்முனை போட்டியில theni தொகுதியே திக்குமுக்காடிட்டு வருது.